அரசியல்வாதிங்க பலதும் பேசுவாங்க. அரசியலில் வந்து ஒரு ஒரு நேரம் அந்த சந்தர்ப்பம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது.
எங்கே பேசினார், எப்போ பேசினார் என்பதையும் நான் இன்று தேதியோடு சொல்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி சத்தீஸ்கர் மாநிலம் காங்கர் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்தில் தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டி ஒவ்வொரு இந்தியருடைய அக்கவுண்டிலும் பதினேழு லட்சம் போடுவோம்னு மோடி அவர்கள் தான் கூறினார்.
ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடி என்ன சொன்னார்னா, கருப்பு பணம் நிறைய வந்து வெளிநாடுகளில் ஒளிஞ்சிருக்கு, இந்தியாவில் இருக்க திருடனுங்களுடைய கருப்பு பணம், அந்த கருப்பு பணத்தை எல்லாம் நான் வந்து பிடிக்க போகிறேன், அதை பிடிச்சி நான் கொண்டு வந்தேன்னா அந்த பணத்தாலேயே வந்து ஒரு ஒரு ஏழை, ஒரு ஒரு கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற ஒரு ஒரு இந்தியன் அக்கௌண்ட்லேயும் பத்து பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்கள் அக்கௌண்ட்லலாம் பதினஞ்சு லட்சம் போடுறேன் அப்படின்னு சொல்ல, அப்படி சொன்னால் வந்து அது தப்பு இல்லைங்களா? அது வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அவர் அதே விஷயத்தை வேறு மாதிரி அப்படியே கொஞ்சம் சுற்றி வளைச்சி பேசினார்.
हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में पंद्रह बीस लाख रुपए यूं ही मिल जाएगा।
இதை பற்றி அமித்ஷா கிட்ட கேட்டபோது அவர் சொன்ன பதில் கேளுங்க.
पंद्रह लाख रुपए अकाउंट में क्यों नहीं आ रहे?
देखिए, ये जुमला है। किसी के अकाउंट में पंद्रह लाख रुपया कभी नहीं जाता, वो उनको भी मालूम है और आपको भी मालूम है, देश की जनता को भी मालूम है। ये जो काले धन वापस लाकर गरीबों को फायदा पहुंचाने की बात है, उनकी योजनाएं बनती, उनके फायदे के लिए आ, काम होता है, इस माध्यम से पैसा जाता है, किसी को कैश कभी नहीं दिया जाता, वो सबको मालूम है। ये भाषण देने का एक तरीका है, एक जुमला है।
அமித்ஷா என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு ஜும்லாங்க, ஜும்லான்னா இது வந்து ஒரு பொய், அது வந்து சும்மா அந்த நேரத்துக்கு பேச்சுக்காக ஜஸ்ட்டு அப்படி அவர் பேசினார். ஒரு மேடையில் பேசும்போது அந்த பேசும் திறமை அப்படின்றது வந்து அப்படி தான் பேசணும், மக்கள்கிட்ட பேசும்போது அப்படி தான் பேசுவாங்க. பதினஞ்சு லட்சம்லாம் யார் அக்கௌண்ட்லேயும் வராதுன்றது உங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ட்டு இவர் சொன்னார்.
நீங்க நெருப்புலாம் போயாதீங்க, நானே நெருப்பு. அப்படி யாரும் பேசல, நான் ஒரு நெருப்பு ஏற்கனவே.
நெருப்பு இல்லாம புகையாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட ஏதாவது பேசுனாங்களா பாஜக?
அப்படி யாரும் பேசல, நான் ஒரு நெருப்பு ஏற்கனவே. இந்த நெருப்பு கிட்ட யாராவது வந்து பேசுவாங்களா? என்கிட்ட நெருங்கிறதுக்கு எல்லாருமே யோசிப்பாங்க.
விஜயதாரணி மேடம் இப்போ ரீசெண்டாக வந்து காங்கிரஸ்லேருந்து போய் பிஜேபியில் சேர்ந்தாங்க. அந்த அம்மாவுடைய பேச்சு தான் இது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்ட்டு அந்த ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டார். நீங்கள் பிஜேபியில் சேர போகிறதா ஒரு ரூமர் இருக்குது மேடம், அதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னதுக்கு அவங்க சொன்ன பதில் தான் அது. இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கே சான்ஸ் கிடைச்சாலும் பிரதமரை வந்து வெளுத்து வாங்குவாங்க, பிரதமர் வந்து பதவி விலகணும் அது இதுன்ட்டு பல முறை பேசியிருக்காங்க.
பிரதமர் அவர்கள் நிச்சயமாக நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட வேண்டும். பிரதமர் மோடி அவர்களால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியவில்லை என்றால் உடனடியாக அவர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
இதுதான் அரசியல். எனக்கு புரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இதுதான் அரசியல். அதாவது இன்றைக்கி பேசுறது இல்லை நாளைக்கு, நாளைக்கு பேசுறது இல்லை மறுநாள், இந்த மாதிரி நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க நம்ம நாட்டில். மோடி ஐயா வந்து இந்த பதினஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னது அவர் சொல்லலை சொல்லலைன்றாங்க. ஆனால் வந்து பார்ட்ஸ் ஆஃப் நார்தன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து எழுத படிக்க தெரியாதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க, ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமையில் வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கவங்க, அவங்க முன்னாடி போய் இந்த மாதிரி இந்த பதினஞ்சு லட்சம் கதையெல்லாம் சொன்ன போது அவங்க வந்து ஓரளவுக்கு நம்பிட்டாங்க. முந்நூற்றம்பது ரூபா கேஸ் இருந்த போது அதுவே ஜாஸ்தி அப்படின்னு சொன்னார் மோடி ஐயா. ஆனால் இப்போ வந்து தொள்ளாயிரம் ரூபாய், போன வருஷம் வந்து ஆயிரத்தி நூறுரூபாவுக்கெல்லாம் போச்சு. அப்போ வந்து அவர் ஒன்றுமே பேசிக்கல, அதெல்லாம் அப்படிதாங்க அப்படின்னாரு. அதாவது தமிழில் இங்கே சென்னையில் சொல்லுவாங்க, உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா, அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. இப்போது விஜயதாரணி மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸில் வந்து லேடிஸுக்கு பவரே கிடையாது அப்படின்றாங்க.
அதாவது இப்போ தற்பொழுது இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா முதலாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம்னு நீங்க பார்க்கணும். அங்க வந்து நீங்க வந்து தலைமை பதவிகளுக்கு பெண்கள் வர முடியாத சூழ்நிலை, இப்படிலாம் பல்வேறு சூழ்நிலைகள், கட்சி தலைமை பதவிகளுக்கு பெண்களே வரக்கூடாது, அப்படிதான் வந்து காங்கிரஸ் கட்சியோட சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு.
காங்கிரஸ் கட்சியில் பல பல சூழ்நிலைகள் இருக்குது, சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் அப்படின்ற வார்த்தையை ஒரு பத்து தடவை யூஸ் பண்ணாங்க. இதே மாதிரி மோடி ஐயா வந்து வேற ஒரு டைலாக், ஒரு சில டைலாக்ஸ் பேசியிருக்காரு, அதையும் வைக்கிறேன் கேளுங்க.
आपने कैसी सरकार चलाई है, इसलिए भगवान ने लोगों को संदेश दिया है कि आज ये ब्रिज टूटा, कल ये पूरा बंगाल ऐसे ही खत्म कर देगी, इसको बचाओ, ये भगवान ने संदेश भेजा।
அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வெஸ்ட் பெங்காலில் பேசினார். ஒரு பிரிட்ஜு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விழுந்துச்சு, அது வந்து கடவுளுடைய செயல், ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆட்சி வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறதுனால கடவுளுக்கு அது பிடிக்கல அப்படின்னு பேசுகிறாரு. அதாவது கடவுள் வந்து ஒரு ஆட்சியை இருக்க வைக்கிறது இருக்க வைக்காததுன்ட்டு கடவுளை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிடுறதுன்றது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு வேலைன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
केरल की जनजातीय जन, जनता, शेड्यूल ट्राइब, उसमें जो चाइल्ड डेथ रेशियो है, सोमालिया से भी स्थिति खतरनाक।
இந்த கிளிப்பிங் வந்து எங்கே பேசினார்னா கேரளாவை பற்றி பேசுகிறாரு. கேரளாவில் வந்து சைல்டு ரேப் சொமாலியாவோட ஜாஸ்தி, சொமாலியாவோட மோசமான ஊர் கேரளா அப்படின்ற மாதிரி பேசிட்டார். இந்த மாதிரி அதாவது அரசியலில் வந்து பல இடங்களில் பலதும் பேசுவாங்க நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அதுக்காக தான் இந்த மூணு நாலு அஞ்சு கிளிப்ஸை வச்சேன். இப்படி வந்து மக்களை ஏமாத்துறதுன்றது வந்து ரொம்ப தப்பான விஷயமா தான் எனக்கு தெரியுது. ரொம்ப தப்பான விஷயந்தான், வேறு என்ன சொல்கிறது. அந்தந்த நேரத்துக்கு தோன்றது அந்தந்த இடத்துல வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே மறந்துடுவாங்க மக்கள் அப்படின்னு நினைக்கிறது வந்து சரி கிடையாது.